ஓம் நமோ நாராயணாய. திருப்பாவை என்னும் அமிர்தத்திலே அமிழ்ந்து என்னுடன் சேர்ந்து அனுபவித்துக் கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களே, இன்றைக்கு திருப்பாவையிலே 19வது பாசுரம் குத்து விளக்கெரிய என்று தொடங்குகின்ற பாசுரம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்து அலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்திறவாய் மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழவட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றக்கில்லாயால் தத்துவம் அன்று தகவு ஏலோர் என்பாவாய் என்றது இன்றைய பாசுரம். குத்துவிளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. தந்தத்தால் செய்த கால்களையுடைய கட்டிலின் மீது மிருதுவான பஞ்சனையில் ஏறி கொத்தாக மலர்ந்த பூக்களைச் சூடிய நப்பின்னையின் மார்பு பொருந்த பள்ளி கொள்பவனே, வாய் திறந்து பேசு. மையிட்டு விரிந்த கண்களையுடைய நப்பின்னையே, எத்தனை நேரமானாலும் உன் கணவனை நீ துயில் நீங்கி எழுந்து வர உடன்பட மாட்டாய் போலும். இப்படி அவனை விட்டு பிரிவதை நீ பொறுக்காமல் இருப்பது உன் பெருமைக்கு பொருந்தாது, உன் இயல்புக்கும் பொருந்தாது என்கிறார்கள் இந்த பாசுரத்திலே. முன்பாட்டிலே வந்து திறவாய் மகிழ்ந்து என்று நப்பின்னை எழுப்பினார்கள். அவள் திறக்க எழுந்தாள், கதவை திறக்க எழுந்தாள். கிருஷ்ணன் நம்மை நாடி வந்தவர்களுக்கு இவள் முந்திக் கொண்டு திறக்கக்கூடாது என்று திறக்க விடாமல் அவனை கட்டி கொண்டு கிடந்தான். அவனை எழுப்பினார்கள், வாய் திறவாய் என்றார்கள். அவன் வாய் திறக்காதபடி இவள் அவன் வாயை பொத்தினாள். மறுபடியும் அவனை எழுப்புவதற்காக நப்பின்னையே எழுப்புகிறார்கள். அதாவது அவன் கிருஷ்ணன் தானே திறக்க வேண்டும் என்று அவளை விடவில்லை. இவள் நப்பின்னை தானே திறக்க வேண்டும் என்று கிருஷ்ணனை விடவில்லை. இருவரும் ஒருவரை ஒருவர் முந்துகிறார்கள் என்றபடி. எனவே இப்பொழுது ரெண்டு பேரையுமே இருவரையுமே சேர்த்து எழுப்புகிறார்கள் இந்த பாசுரத்திலே. வெளியே நிற்கும் கோபியர் நப்பின்னையின் பேற்றை எண்ணி பார்க்கிறார்கள். வீட்டிலே குத்து விளக்கேற்றி பஞ்சனையில் அவனுடன் இருக்கும் பேறு நப்பின்னுடையது. தாங்கள் கண்ணனை அடைய எத்தனை பாடுபட வேண்டியிருக்கிறது. அதுவும் அந்த கட்டில் எப்படிப்பட்டதாம்! கண்ணன் தாம் வென்ற யானைகளது தந்தத்தினால் செய்த கட்டிலாம். அந்த கட்டிலின் மேலே மெத்தென்ற பஞ்சசயனம். பஞ்சசயனம் என்றால் பஞ்சு, பட்டு, மெல்லிய கம்பளம், மலர், தளிர் முதலான 5 விதமான பொருட்களால் செய்யப்பட்ட மெத்தை. அழகு, குளிர்ச்சி, மென்மை, மணம், வெண்மை முதலிய 5 தன்மைகளை உடைய மெத்தை.
அதிலே அவர்கள் படுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பாடலை வார்த்தைகளால் அதிகமாக விளக்காமல் பக்தி உணர்வுடன் பார்க்க வேண்டும். இது ஒரு அகத்துறை பாடலாக எடுத்துக்கொள்ளலாம். முன்பாட்டிலே நப்பின்னையை எழுப்பியவர்கள் இங்கு அவனும் அவளுமாக இணைந்துள்ள சேர்த்தியை பாடுகிறார்கள். இறைவனும் இறைவியும் ஆகிய இந்த இணைப்புத்தான் உலகுக்கு அருள் வழங்குவது. கோபியர் நப்பின்னையிடம் வேண்டுகிறார்கள், கண்ணனை நீ உன் கணவனாக எண்ணிக்கொண்டிருக்கிறாய், ஆனால் அவன் உலகங்களுக்கெல்லாம் தலைவன். நீ அவனை வெளியே அனுப்பி எங்களுக்கும் அருள் செய்ய வழி செய்ய வேண்டும். இதுதான் உன் இயல்பு சுவாபம். அடியாருக்கும் இறைவனுக்கும் இடையில் ஒரு பாலம் போல இருந்து இருவரையும் இணைப்பவள் நீ. இதுதான் பிராட்டி தத்துவம், சொரூபம். அது மட்டுமல்ல, இயல்பிலேயே நீ கருணை மிக்கவள். அதை உண்மைப்படுத்தும் வகையில் நடந்து அருள் புரிய வேண்டும் எங்களுக்கு என்று சொல்கிறார்கள். நம்முடைய குற்றத்தை பிராட்டியே காட்டினாலும் என்னடியார் அது செய்யார் என்று மறுக்கக்கூடியவன் பகவான். இவன் குற்றம் செய்தான் என்று பகவான் சொன்னால் குற்றம் செய்யாதார் யார் என்று தாயன்புடன் கூறுபவள் பிராட்டி. இப்படி இருவரும் நமக்கு பக்தர்களாகி நமக்கு பரிய இருக்கும்போது, பரிவாக இருக்கும்போது நமக்கு ஒரு குறையும் வராது என்பதை நாம் அறியலாம். இந்த அளவிலே இந்த பாசுரத்தை நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச Ramanuja Dasan.